இயேசு எந்த சந்ததியில பிறந்தார்? இஸ்மவேலின் வம்சாவளியில பிறந்தாரா, இல்ல ஆபிரகாமின் வம்சாவளியில பிறந்தாரா? அவன் மிகப்பெரிய இந்த உலகத்திற்கான ஆசீர்வாதம் இஸ்மவேலின் வழியாய் வரவில்லை, இஸ்ரவேலின் வழியாய் வந்தது. இஸ்ரவேலை ஆளும் பிரபு, ஓ பெத்லகேமே, உன்னிடத்திலிருந்து பிறப்பார். Praise God. வேற யாருக்கும் இல்லாத மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். Praise God. ஆபிரகாமுக்கும் நமக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்னா, ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஆசீர்வாதம் அப்படி வாழ்ந்து கடைசியில் யார் வரா? இயேசு வருகிறார். உங்களுக்கும் எனக்கும் ஆபிரகாம் வாழ்க்கை அப்படியே உல்டாவா போடுங்க. இயேசு எனக்குள்ள வந்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை எல்லாம் நான் அனுபவிக்கிறேன். கையை தட்டி இப்போ உங்களுக்கு எனக்கும் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஓ, என்ன ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யார் மூலமா வருதுன்னா இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வருகிறது. நல்லா இயேசுவை உயர்த்தி பிரைஸ் காட். இன்னைக்கு நீங்களும் நானும் புறஜாதி கிடையாது, பெரிய ஜாதி. புறதேசம் கிடையாது, பெரிய தேசம். காரணம், எனக்குள்ள இயேசு பிறந்திருக்கிறார். Praise God. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு எவ்வளவும் சளைத்தவர்கள் அல்ல. அன்றைக்காவது இஸ்மவேலை கொஞ்சம் வேறு பிரிச்சு காமிச்சாரு. இன்னைக்கு அந்த ஆபிரகாம் என்ன பிரிண்ட் அவுட்டோ அதே ஒரிஜினல் தான் நீங்களும் நானும். ஆனா இஸ்மவேல் ஜெராக்ஸு, நீங்களும் நானும் பிரிண்ட் அவுட்டு. காரணம், இயேசு எனக்குள் பிறந்திருக்கிறார். Praise God.